வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, லாரன்ஸ் ஹூக் ரிவீல் 7 TS, அதாவது ட்ரிபிள் ஷாட்ல வே பாயிண்ட் ரூட்டு ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்றத பத்தி தான் பார்க்க போறோம். ட்ரையல்ஸ்னா ட்ராக், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம லாரன்ஸ் ஹூக் ரிவீல் 7 TSல என்னென்ன பார்த்துருக்கோம்னா, TSனா ட்ரிபிள் ஷாட், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அன்பாக்ஸ் வீடியோ பார்த்தாச்சு, செட்டிங்ஸ் வீடியோவும் பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து வே பாயிண்ட் எப்படி அடிக்கிறது, ரூட்டு ட்ராக் இதுகளை பத்தி தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் இந்த பேஜஸ் பட்டனை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு இங்கே வே பாயிண்ட்ஸ், ரூட்ஸு, ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் வரும். இதில் வச்சு என்ட்ரு கொடுத்துட்டாவே நீங்கள் என்னென்ன மார்க் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிற எல்லாமே வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் வே பாயிண்ட் நம்ம இருக்கிற இடத்த பதிவு பண்ணுறது. ஸோ அதை வந்து எப்படி அடிக்கிறதுனா, இங்கே மார்க் இருக்குது. இந்த மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி பிடிச்சாவே உங்களுக்கு வந்து ஒரு மார்க் வந்து பதிஞ்சிரும், ஓகேங்களா? ஸோ பதிஞ்சிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம எங்கே இருக்கோம், என்ன பொசிஷனில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டிடும். ஸோ உங்களுக்கு நான் பதிஞ்சு காட்டுறேன். எதுக்காக அங்கேருந்து பதியலைன்னா நமக்கு வந்து இன்னும் பொசிஷன் வந்து கிடைக்கல, அதாவது சேட்டலைட் கிடைக்கல. அதனால ஜஸ்ட் நான் வெளியிலேருந்து நான் உங்களுக்கு பதிஞ்சு காட்டுறேன். இப்படி அமைத்து பிடிச்சோன்னே உங்களுக்கு வந்து 1வது மார்க்னு வந்துடுது. இந்த 1வது மார்க் பதியும் போது நீங்கள் இப்போ இந்த இடத்துல இந்த ஜிபிஎஸ் இருக்கிற இடத்துல பதிவு பண்ணுறீங்கன்னா ஓகே, நீங்கள் இதில் வச்சு சேவ் பண்ணிக்கிறலாம். இல்லை நான் வந்து இந்த மார்க்கை பதிஞ்சு என் ஃப்ரெண்டு ஒரு மார்க்கு தர்றாரு, அந்த இடத்துக்கு நான் தூக்கி வைக்கணும். அதாவது நான் பதிஞ்சது ராமேஸ்வரம், ஆனால் என்னன்னா அந்த மார்க்கை நான் தூக்கி கன்னியாகுமரியில் வைக்கணும். ஏன்னா நான் கன்னியாகுமரியில் தொழில் பார்க்க போகிறேன். அப்படின்னா அந்த கன்னியாகுமரி என்ன பொசிஷனோ அதை எப்படி எடுத்து வைக்கிறதுனா, இந்த இடத்துல வச்சு ஒரு டைம் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கர்சர் ஒவ்வொரு இடத்துல உட்காரும். எண்ணு 31 53. ஸோ இந்த 53க்கு பதிலாக 63 இருக்குன்னா என்ன பண்ணணும்னா, அப்படியே கீழே வந்து இந்த இடத்துல 6ல் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே வந்து 63ஆ மாறும் அந்த இடம், சரிங்களா? ஸோ மாதிரி நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எக்ஸாம்பிள் ஓகே 53க்கு பதிலாக 16 இருக்குன்னு வைங்களேன். இப்போ 3 இருக்குதுங்களா, அந்த 3 இருக்கிறதுல வச்சு என்ட்ரு கொடுக்குறேன் 16. அது மாதிரி 179க்கு பதிலாக 987 இருக்குன்னா 9 8 7, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் இங்கே டபிள்யூ நம்பரில் உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எந்த இடத்துல சேஞ்ச் பண்ணணுமோ அந்த இடத்துல வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன பொசிஷன் நம்பர் உங்களுக்கு தேவையோ அதை வந்து அந்த கீழே பாக்ஸில் வருதுங்களா, ஸோ அந்த பாக்ஸில் வச்சு எந்தெந்த நம்பர் உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிறலாம். ஸோ அப்படி நீங்கள் செலக்ட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா இங்கே நீங்கள் கர்சரை கிளிக் பண்ணாலுமே உங்களுக்கு ஒவ்வொரு இடமா ஓடி வரும். ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு இப்போ 6க்கு பதிலாக எனக்கு 9 வேணும்னா 9 வச்சு என்ட்ரு கொடுத்தேன்னா 9 மாறிடும். இப்போ 5க்கு பதிலாக எனக்கு 3 வேணும்னா 3ல் வச்சு என்ட்ரு கொடுத்தா 3 மாறிடும். இப்படி எல்லாம் பண்ணிவிட்டு நான் கீழே வந்து ஓகே கொடுத்தா தான் இந்த பொசிஷன் வந்து சேவ் ஆகும், ஓகேங்களா? சேவ் ஆன பின்னாடி இங்கே நீங்கள் பொசிஷனுக்கு வேறு சிம்பிள் எடுத்து வைக்கணும்னா வேறு சிம்பிளும் நீங்கள் வந்து இங்கேயே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் ஒரு மார்க் இந்த இடத்துக்கு தேவைனாலும் பதிஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு இந்த இடத்துக்கு பதிஞ்சு வேறு இடத்துக்கு தூக்கி வைக்கணும்னாலும் இந்த மாதிரி தூக்கி வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து ஒரு மார்க்கை பதியணும். ஸோ இந்த மார்க்கை பதிஞ்சுட்டு நான் சேவ் கொடுத்தேன்னா இந்த மார்க் வந்து சேவ் ஆயிரும், ஓகேங்களா? சேவ் ஆனதை நம்ம எங்கே எடுத்து பார்க்கலாம்னா, இந்த பேஜஸ் போயிட்டு இந்த வே பாயிண்ட்ஸுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு மார்க் ஒன்றுமே காட்டும். எனக்கு இந்த மார்க் வந்து இப்போ பதிஞ்சிருக்கா, இந்த மார்க்கை வந்து நான் அழிக்கணும்னு நினச்சேன்னா என்ன பண்ணணும்னா, இதை வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தாவே டெலீட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும்.
இந்த டெலிட்ல வச்சு என்ட்ரு கொடுத்தா அழிஞ்சிரும். இல்லை எனக்கு இந்த மார்க்கை வந்து காம்பஸில் காட்டணும்னா நீங்கள் இந்த ஷோ இருக்குதுங்களா, இந்த ஷோவில் வச்சு என்ட்ரு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இதை வந்து மேப்பில் காட்டிடும். ஸோ நமக்கு வந்து எந்த காம்பஸில் போகணும், எவ்வளோ டிஸ்டன்ஸில் கிடக்கு அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே இங்கே வந்து காட்டிடும். இப்போ நான் அழிச்சு உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் இந்த வே பாயிண்ட்டை. இதில் வச்சு ஒரு டைம் கீழே இறக்கி என்ட்ரு கொடுத்து இங்கே டெலிட்டுக்கு இந்த கர்சரை கொண்டு வந்தால் இங்கே டெலிட் வந்து கலர் மாறும். அதுக்கு வச்சு என்ட்ரு கொடுத்து டெலிட்டா பண்ணவான்னு கேட்கு. இதில் வச்சு டெலிட் கொடுத்துட்டோம்னா டெலிட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு மார்க்கை பதிகிறது. அதாவது இந்த இடத்துக்கு பதியலாம், இல்லை வேறு இடத்துல இருந்து தூக்கி இங்கே வைக்கலாம், இல்லை இங்கே உள்ள மார்க்கை வேறு இடத்துக்கு தூக்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் சிம்பிள் மாற்றுறது எல்லாமே இங்கே பண்ணிக்கிறது. அடுத்து வந்து ரூட்டு. இந்த ரூட்டுன்னு சொல்கிறது என்னென்னா நமக்கு தேவையான மார்க் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறது. அதாவது ஒரு 5 மார்க் இருக்குன்னா அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் வந்து வே பாயிண்டே அடிக்கலை, சார்ட்டு மூலியமாக கனெக்ட் பண்ணுறதுனா உங்களுக்கு மேப்பில் வந்து காட்டியிருக்கும் பாருங்கள். ஒரு கிளிக் பண்ணுறேன், அப்படியே இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அங்கே போய் இன்னொரு கிளிக் பண்ணுறேன், அதுக்கப்புறம் இப்படி கீழே வர்றேன், அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு கிளிக் பண்ணுறேன். இந்த மாதிரி நமக்கு எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இப்படி வெளியில் வந்தோம்னா சேவ் பண்ணவான்னு கேட்கும். சரிங்களா? இந்த சேவில் வச்சு சேவ் கொடுத்துட்டோம்னா இந்த ரூட் வந்து பதிஞ்சிரும். அதாவது நமக்கு தேவையான இடங்களை நம்மளாவே 4-5 இடத்த சேர்த்து பதிவு பண்ணுறது தான் ரூட்டு. அப்படி இல்லையா 4-5 மார்க் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த மார்க்கை மட்டும் கனெக்ட் பண்ணி பதிகிறதுக்கு பேர் ரூட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு மார்க்னா என்ன, ரூட் எப்படி பதிகிறது அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நான் இதிலேருந்து வெளியில் வந்துடுறேன். அடுத்து வந்து என்ன ஆப்ஷன் இருக்குன்னா ட்ரையல்ஸ்ன்னு இருக்குதுங்களா? ட்ரையல்ஸ்னால் என்னென்னா உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்லிடுறேன். வே பாயிண்ட்டுன்னு சொல்கிறது இந்த இடத்துல பதிஞ்சு நான் வச்சுக்கிறேன். அதை வந்து வேறு இடத்துக்கு தூக்கி வச்சுக்கிறலாம், இல்லை அந்த இடத்துல உள்ளதை இங்கே எடுத்து வைக்கலாம், நம்ம தனித்தனியாக அடிச்சுக்கலாம். ரூட்டுன்னு சொல்கிறது என்னென்னா இதை நீங்கள் வந்து 3 இடமா நினச்சிக்கிறீங்க. இது வந்து ராமேஸ்வரம், இது வந்து கன்னியாகுமரி, இது வந்து தூத்துக்குடி. நான் இங்கே ஒரு மார்க் அடிச்சிருக்கேன், இங்கே ஒரு மார்க் அடிச்சிருக்கேன், இங்கே ஒரு மார்க் அடிச்சிருக்கேன். இந்த 3 மார்க்கையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ரூட்டு. ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து இப்படியும் வைக்க தேவையில்லை, உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியா கூட வச்சுக்கலாம். லைக் இப்போ நான் சென்னையிலே எடுத்தேன்னா தாம்பரம், டி நகர், அண்ணா நகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேறு ஏதாவது ஒரு ஏரியா, ஒரு ஆவடி அப்படின்னா வச்சுருக்கேன்னா, இப்போ நான் வந்து தாம்பரம் போகாமல் ஆவடி போய் போகிறேன்னா இங்கேருந்து போகிறேன், தாம்பரம், ஆவடி, அண்ணா நகர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரூட்டாக நம்ம இப்படியே எடுக்கிறதுக்கு பேர் தான் ரூட். இது எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக மட்டும்தான் விழும். இங்கேருந்து இங்கே விழும், அதுக்கப்புறம் இங்கே விழும், இங்கே விழும், இப்படி தான் கனெக்ட் ஆகும். அதுலேருந்து ட்ரையல்னு சொல்கிறது என்னென்னா இது வந்து டிஃப்ரெண்ட். நம்ம வந்து எப்படி போகிறோமோ, நான் இப்போ வந்து இங்கே டி நகர் இருக்குது, இங்கே வந்து அண்ணா நகர் இருக்குது. ஆனால் நான் இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கனெக்ட் பண்ணேன்னா அது ரூட்டு. ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எனக்கு ஷார்ட்கட்டில் ஒரு பெட்டரான வழி தெரியும், ஆல்ரெடி அதை நான் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போகுதுன்னா அந்த வளைஞ்சு நெளிஞ்சு போகிறத நான் வந்து ட்ரையல்ஸாக சேவ் பண்ணி வைப்பேன். அதுக்கு பேர் தான் ட்ராக். அதாவது இப்போ ஒரு நீங்கள் வந்து நண்டு வலை விடுறீங்க, இல்லை ஒரு கிளைக்கான் வலை விடுறீங்க. ஒரு வலை விட்டு நான் தொழில் பார்க்குறேன். இந்த வலை விடுற இடங்கள்ல மட்டும்தான் இந்த மீன் எப்போதுமே இருக்கும். எனக்கு அதுக்காக ட்ராக் தேவைப்படுது. கரெக்டாக வளைஞ்சு நெளிஞ்சு அந்த ட்ராக் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ட்ராக் வந்து பதிவாகும். இந்த ட்ராக்கை வச்சு நீங்கள் நியூ ட்ராக் வந்து நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு இது வந்து சேவ் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது இந்த டிஸ்பிளேல ஆன் இருக்குது, இங்கே ரெக்கார்டு ஆனில் இருக்கா, இந்த மாதிரி ஆனில் வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த 3ல் வச்சு நீங்கள் வந்து வலை விடும்போது ஆன் பண்ணிடணும். வலை விட்டு முடிக்கும்போது மறுபடியும் வந்து இங்கே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேவ் கொடுத்துருக்கீங்கன்னா, குறிப்பிட்டு ஒரு 2-3 நாட்டிக்கல் நீங்கள் வலை விட்டுருந்தீங்கன்னா அது மட்டும் பதிவாயிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு பேர் தான் உங்களுக்கு வந்து ட்ரையல்ஸ்ன்னு சொல்கிறது. அதாவது மற்ற கார்மீன் இதுகள்லாம் எல்லாத்துலேயுமே ட்ராக்குன்னு போட்டிருப்பாங்க. பட் இதில் வந்து லாரன்ஸ்னால் நமக்கு எப்படி வந்திருக்கும்னா ட்ரையல்ஸ்னு வந்திருக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு தேவையில்லையா, மறுபடி கீழே வரலாம், டெலீட் பண்ணலாம், டெலீட், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எது எது தேவையில்லையோ நம்ம அது இதில் வந்துட்டு நம்ம டெலீட் பண்ணிக்கிட்டோம்னா டெலீட் வந்து ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே நார்மலாக ரூட்டு, ட்ராக்கு, வேப்பாயிண்ட் எல்லாத்துக்குமே இதே தான். இப்போ இந்த லாரன்ஸ் ஹூக் ரிவீல் 7 TSல வந்து எப்படி ஒரு மார்க் பதிகிறது, எப்படி ஒரு ரூட்டு போடுறது, எப்படி ட்ராக் போடுறது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு புரியலைன்னா ஒரு 2-3 டைம் பாருங்கள். வே பாயிண்ட்னா என்ன, ரூட்டுனா என்ன, ட்ராக்குனா என்ன அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக புரிஞ்சிடும். ஓகே, இதுதான் ரூட்டு, இதுதான் ட்ராக்கு, இதுதான் வே பாயிண்ட், இதுக்கு தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை உங்களுக்கு புரியலைனாலும் நம்ம 5SS video போட்டிருக்கோம், அதை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா 5SS, 7TS எல்லாமே சேம் தான். இது இன்ச்சு கூட அவ்வளோதான். இதில் எக்ஸ்ட்ரா 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாது. இல்லை வேறு நம்ம வே பாயிண்ட்னா என்ன, ரூட்னா என்ன, ட்ராக்னா என்னன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதனால் அதுகளை பார்த்தாவே உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரிஞ்சிடும் எப்படி வந்து இந்த ஜிபிஎஸ் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அந்த உதவி மட்டும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ பாய் மக்களே.